சாணார் இருக்கும்போது அது வந்து ஒரு இழிவான பெயராக எல்லா மக்களையும் பார்க்கப்பட்டதுனால, குறிப்பாக அது பணம் ஏறக்கூடியவர்கள் வந்து சாணார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இழிவா பார்க்கும்போது அந்த பேர் நமக்கு வேண்டாம், நம்மளுடைய பட்டமான நாடார் என்ற பெயர் தான் நமக்கு வேணும்னு சொல்லி வரலாறு தான் தேவை அப்படின்னு சொல்லி அந்த பேருக்காக இடஒதுக்கீடே வேண்டாம் என்று அன்றைய வெள்ளை அரசு இவர் வந்து அவர் தமிழராக இல்லாததுனால நாளைக்கு வந்து நம்ம தமிழ், நம்மளே தமிழர் கிடையாது, அப்ப தமிழர் திராவிட கழகம் மாதிரி பேரை மாத்தினா பிரச்சனை இல்லை, தமிழர் கழகம்னு வச்சா நாளைக்கு உண்மையான தமிழர்லாம் வந்து தமிழர் கழகத்துக்கு உனக்கு என்ன சம்பந்தம், தமிழுக்கு உனக்கு என்ன சம்பந்தம், தமிழுக்கு எதிரான ஆளு நீங்கன்னு சொல்லி துரத்தி விட்டுருவாங்கிற பயம் காரணமாக திராவிடர் கழகம்னு ஒரு அமைப்பு உருவாக்குறார். ஒரு நீதி கட்சியின் முக்கிய தலைவராக கட்சி வளர்வதற்கு காரணமாக பொதுமக்களிடம் வந்து சாதி மதம் இன பேதமின்றி எல்லா சமூக மக்களுக்காகவும் உழைத்த ஒரு மகத்தான மக்கள் தலைவருக்கு மணிமண்டபம் கட்டுறதுன்னு அறிவிச்சிட்டு சௌந்தரபாண்டியனார் செய்த சாதனைகளிலே 10% கூட இவர் செய்யல அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சிருங்கிறதுக்காக சௌந்தரபாண்டியனாருடைய புகழை இரட்டடிப்பு செய்தார்கள். மிகப்பெரிய செல்வந்தரா பிறந்த ஒரு தலைவர், அப்படிப்பட்ட தலைவருக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்படுத்தி வருகிறார்கள் திமுகவினர்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக இணைகிறார் தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் தலைவர் முத்து ரமேஷ் நாடார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
தமிழக அரசியல் வரலாறா இருந்தாலும் சரி, நாடார் அரசியல் வரலாறா இருந்தாலும் சரி, இந்த ஒருத்தரை மட்டும் எடுத்துட்டா அந்த வரலாறே எழுத முடியாது அப்படின்னா அதுல ரொம்ப முக்கியமான நபர் WPA soundarapandian nadar அவர்கள். சோ அப்படி யார் சார் அவரு?
பட்டி வீரன்பட்டி உ.ப.ஆ soundarapandian nadar அவர் வந்து நீதி கட்சியினுடைய முக்கிய தலைவராக இருந்தவர். நாடார் சமுதாயத்தின் முதல் சட்டமன்ற உறுப்பினராக தனது 28 வயசுல 1921 பதவியேற்று 1937 வரைக்கும் சட்டமன்ற கொறடாவாக இருந்திருக்கிறார். நீதி கட்சியினுடைய முன்னணி தலைவர் இருந்திருக்கார். அதே மாதிரி சுயமரியாதை இயக்கம், சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் தலைவர் ஐயா பட்டிவீரன்பட்டி soundara pandiyan அவர்கள். அவருக்கு உபத்தலைவராக இருந்தவர் தான் ஈவேரா அவர்கள். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாடார் மகாஜன சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்திருக்காங்க. நாடார் வங்கி என்று சொல்லப்படுகின்ற தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கியை உருவாக்குறதுல அவர் முக்கியமான காரணமாக இருந்திருக்காங்க. நாடார் மகாஜன சங்க வளர்ச்சிக்கும் நாடார் சமுதாய வளர்ச்சிக்கும் மிகப்பெரிய அளவில் பாடுபட்டிருக்காங்க. நாடாருக்கு மட்டும்தான் பாடுபட்டாருன்னா அப்படி கிடையாது, எல்லா சமுதாய மக்களுக்கும், குறிப்பாக தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்காக நிறையா சேவைகள் செஞ்சிருக்காங்க மாவட்ட ஆட்சிக்கழக தலைவராக இருக்கும்போது. இப்படி பல்வேறு வரலாற்றுக்கு சொந்தக்காரர் ஐயா சௌந்தர பாண்டியன். அதே மாதிரி மிகப்பெரிய விவசாயி, பெரிய நிலக்கிழார். தெளிவா சொல்லணும் அப்படின்னா திராவிட கட்சி தலைவர்கள் இவங்க வீட்டு வாசலுக்கு சென்று கையேந்தாத தலைவர்களே இல்லைங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக, கொடைவள்ளலாக, மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க மனிதராக இருந்தவர் சௌந்தரபாண்டியன் அவர்கள்.
சாணார் என்ற பெயரை மாற்ற அரசுகிட்டே ஒரு கோரிக்கை வைக்கிறார். சோ அப்படி கோரிக்கை வைக்கும் போது அவர் என்னென்ன சவாலை சந்திச்சிருப்பாரு சார்?
அதாவது நாடார் சமுதாய மக்கள் வந்து பழங்காலங்களில் சான்றோர் என்று அழைக்கப்பட்ட ஒரு சமுதாயம். நாடார்கள்ங்கிறது அவருடைய பட்டப்பெயர். அந்த பட்டப்பெயர் வந்து சான்றோர் என்ற சமுதாயம் மட்டும் தான் பயன்படுத்திட்டு வந்தாங்க. அப்போ வந்து நாடார் சமுதாய மக்கள் வந்து சாணாருங்கிற பேரு வந்து மருவிருச்சு. சான்றோருங்கிற மருவி சாணார் என்பது அது வந்து ஒரு இழிவான பெயராக எல்லா மக்களையும் பார்க்கப்பட்டதுனால, குறிப்பாக அது பணம் ஏறக்கூடியவர்கள் வந்து சாணார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இழிவா பார்க்கும்போது அந்த பேர் நமக்கு வேண்டாம், நம்மளுடைய பட்டமான நாடார் என்ற பெயர் தான் நமக்கு வேணும்னு சொல்லி அன்றைய வெள்ளை அரசிடம் நாடார் சமுதாய மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. சட்டசபையில வந்து இந்த கோரிக்கையை முன்னெடுத்து அவர் வந்து இந்த கோரிக்கை முன்னெடுத்து இதை கொடுக்கணும் அப்படின்னு கேட்காங்க. அப்ப வெள்ளை அரசு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாடாருன்னு சொன்னால் அதாவது இந்த நிலத்துக்கு உரியவன், ஆட்சிக்குரியவன் சொல்லி பொருள் வருது, அதனால நாடாருங்கிற நாங்க பேரை உங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது. அதாவது உங்களுக்கு பிசிலையோ எம்பிசி இந்த மாதிரி இருக்கு இல்லையா, பிசி பட்டியலில் இந்த மாதிரி இடஒதுக்கீடு உங்களுக்கு கொடுக்க முடியாது, நீங்க அதை யோசிச்சு செய்யுங்க, இடஒதுக்கீடு இல்லாம சமுதாயங்கள்லாம் முன்னேற முடியாத ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, எங்களுக்கு இடஒதுக்கீடு தேவையில்லை, எங்களுக்கு எங்களுடைய பெயர் தான் தேவை, பெயருடைய வரலாறு தான் தேவை அப்படின்னு சொல்லி அந்த பேருக்காக இடஒதுக்கீடே வேண்டாம் என்று அன்றைய வெள்ளை அரசிடம் கோரிக்கை வச்சு அதை நிறைவேற்றுறதுல முக்கிய பங்கு. குறிப்பா சொல்லணும்னா 7/7/1921 அரசு வந்து ஜிஓ போட்டாங்க. நாடார் அப்படி நாடாருங்கிற பேரை தான் சாணார்கள் கிராமணிகள் எல்லாருமே பயன்படுத்தணும்னு சொல்லி அதற்கு மூல காரணமாக இருந்தவர் ஐயா சௌந்தரபாண்டியன் அவர்கள்.
WPA soundarapandian அவர்கள் பெரியாரோட இணைஞ்சிருந்தார். எந்த ஒரு காரணத்துக்காக அவர் பிரிஞ்சு வந்தார் சார்? அதுல இருந்து
நீதி கட்சியினுடைய முக்கிய தலைவராக 1921 ஐயா சௌந்தரபாண்டியன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது நீதி கட்சியினுடைய சாதனைகள், குறிப்பாக பெண்களுக்கு சம உரிமை, சமூக நீதி, இந்த மாதிரியான விஷயங்கள் நீதி கட்சி முன்னெடுக்கும் போது பெரியார் வந்து அதுக்கு எதிரானவர். ஈவே ராமசாமி அவர்கள் நீதி கட்சிக்கு எதிரான காங்கிரஸ் கட்சியில் இருந்து கொண்டு நீதி கட்சியினுடைய கொள்கைகளை எதிர்த்து கொண்டிருந்தார். அவர் வந்து காங்கிரஸ் கட்சியில ராஜாஜி அவர்களுடைய நெருக்கடிகளை தாக்கு பிடிக்க முடியாம காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியேறிட்டார். வெளியேறினதுக்கு அப்புறம் அப்ப பெரிய கட்சியா இருந்தது நீதி கட்சி, ஆட்சியில் இருந்த கட்சி நீதி கட்சி. அப்போ அந்த கட்சியில வந்து அவர் இணையறார். இணையும் போது இவர் ஏற்கனவே நீதி கட்சியில முக்கியமான தலைவர் சௌந்தரபாண்டியனார்கள். அப்ப இணையும் போது சௌந்தரபாண்டியனார்கள் மற்றும் மதுரை ராஜன், PT Rajan அவர்கள் முன்னாள் முதலமைச்சர், அப்புறம் பனகல் ராஜா, இந்த மாதிரி MC ராஜா, இந்த மாதிரி பல தலைவர்களுடன் பெரியார் வந்து நெருக்கமாக இருந்து சௌந்தரபாண்டியனார் அவருடைய தலைமையில புதுசாக ஒரு இயக்கம், அதான் அரசியல் கட்சி கிடையாது, சுயமரியாதை இயக்கம்னு ஒரு பொதுவான ஒரு விழிப்புணர்வு இயக்கமா ஒன்று உருவாக்கி தமிழ்நாட்டுல சாதிகளை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி செங்கல்பட்டுல 1929ல ஒரு மிகப்பெரிய மாநாடை முன்னெடுக்கிறாரு. அந்த மாநாட்டினுடைய தலைவராக சௌந்தரபாண்டிய நாடார் அவர்கள் இருக்காங்க. அப்போ அந்த மாநாட்டோட முக்கியமான கோரிக்கை என்ன அப்படின்னா, சாதி பெயர்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்ல எல்லாம் உறுதிமொழி எடுக்க வைக்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கி உறுதிமொழி எடுக்க வைக்கிறாங்க. அதன் பிறகு வந்து சுயமரியாதை இயக்கத்தில் உள்ள தலைவர்களுடன் இவருக்கு ஏதோ முரண்பாடு ஏற்படுது. இவர் ஏற்கனவே காங்கிரஸ்ல முரண்பாடு, நீதி கட்சியில முரண்பாடு, அதுக்கடுத்து சுயமரியாதை இயக்கத்துல முரண்பாடும் போது அவர் வந்து தமிழர் கழகம் அப்படின்னு ஒரு அமைப்பா உருவாக்குறதுக்கு கிபே விஸ்வநாதம் ஐயா இந்த மாதிரி முக்கியமான தலைவர்களை சேர்ந்து உருவாக்கும் போது இவங்க அதுக்கு முதல்ல சரின்னு சொல்லிட்டு அது soundara pandian nadar எல்லாருமே ஒத்துக்கிறாங்க, தமிழர் கழகம்னு சொல்லி ஒண்ணு உருவாக்குறாங்க, அதுக்கு நம்ம எல்லாம் உறுதுணையா இருக்கணும்னு சொல்லி. ஆனால் இவர் வந்து அவர் தமிழராக இல்லாததுனால நாளைக்கு வந்து நம்மளே தமிழர் கிடையாது, அப்ப தமிழர் திராவிட கழகம் மாதிரி பேரை மாத்தினா பிரச்சனை இல்லை, தமிழர் கழகம்னு வச்சா நாளைக்கு உண்மையான தமிழர்லாம் வந்து தமிழர் கழகத்துக்கு உனக்கு என்ன சம்பந்தம், தமிழுக்கு உனக்கு என்ன சம்பந்தம், தமிழுக்கு எதிரான ஆளு நீங்கன்னு சொல்லி துரத்தி விட்டுருவாங்கிற பயம் காரணமாக திராவிடர் கழகம்னு ஒரு அமைப்பு உருவாக்குறாரு. அதாவது இன்னைக்கு வந்து தமிழர் கழகம்னு உருவாக்கியாச்சு, எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. ஆனா நாளைக்கு இவர் சிந்திச்சு நாளைக்கு எப்படினாலும் இவங்க பிரச்சனை பண்ணி நம்மளை வந்து இந்த அமைப்புல அடிச்சு துரத்திடுவாங்க, ஏன்னா நம்ம தமிழர் கிடையாது, நம்ம பிறமொழியாளர் அப்படிங்கிறதுனால இவர் வந்து புதுசா ஒரு பேரை திராவிடர் கழகம் அப்படின்னு உருவாக்கி அந்த பேரை சொல்றாரு. அப்ப அதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறார் soundara pandian nadar. திராவிடர் கழகத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி அப்போ பெரியாரை விட்டு வெளியேறாங்க. கிட்டத்தட்ட 1925ல இருந்து 40 வரைக்கும் நண்பர்களாக இருந்தவர்கள் இந்த திராவிட கழகமா தமிழர் கழகமாங்கிற பிரச்சனையில பெரியாருக்கு எதிராக ஐயா soundara pandian nadar அவர்கள் வெளியேறாரு. அதுக்கப்புறம் அவங்க வந்து சுயமரியாதை சங்கம் சொல்லி ஒன்று உருவாக்கி அவங்க ஒரு அமைப்பு நடத்துறாங்க. இதுதான் தமிழர் கழகமா திராவிடர் கழகமா, தமிழர்களுக்காக நம்ம போராட வேண்டுமா, தமிழ்நாட்டில் இல்லாத திராவிடர் நம்ம இதுக்காக போராடணுமா அப்படிங்கிற அடிப்படையில ஏற்பட்ட மோதல் காரணமாக ஈவேரா அவர்களிடம் முரண்படுகிறார் ஐயா soundara pandian nadar.
நீதி கட்சியோடையும் காங்கிரஸோடையும் இவர் வைத்திருந்த மாறுபட்ட நிலைப்பாடு என்ன சார்?
அதாவது நீதி கட்சிகளுடைய கொள்கை என்பது 100% இடஒதுக்கீடு, பெண்களுக்கு சம உரிமை, சமத்துவம் சொல்லி நிறைய கொள்கைகள் இருந்தாலும் அந்த கொள்கையில் ஈடுபாடு ஏற்பட்டு, குறிப்பா சொல்லணும்னா நாடார் மகாஜன சங்கம் நாடார்களுக்கு என்று ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கொடுக்கணும் அப்படின்னு தீர்மானம் போடும்போது இவருடைய நண்பர் PT Rajan வந்து நாடார் சமுதாயத்தின் முக்கியமான பிரமுகர் இவரு. நாடார் சமுதாயத்தின் முடிசூடா மன்னர் அப்படின்னு சொல்லப்படுறவர். சொல்லப்போனா வெள்ளை அரசு நாடார்களுடைய ராஜா சௌந்தரபாண்டி நாடார்னு சொல்லி பட்டமே கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தக்கூடிய ஒரு தலைவர். இவரை வந்து எம்எல்சி ஆக்கும் போது அவருக்கு வந்து நீதி கட்சி மேல ஒரு ஈடுபாடு வந்துருது. அதன் காரணமாக அவர் நீதி கட்சியில பயணிக்கிறாரு. நீதி கட்சியில பயணிக்கும் போது நீதி கட்சிக்கு எதிரிய கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கு இவர் எதிராக அரசியல் செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருந்தது, செஞ்சார். ஆனால் அவர் நீதி கட்சி தலைவராக இருந்தாலும் கூட வெள்ளை அரசு அவருக்கு சர்பட்டம் கொடுக்கறதுக்கு அன்றைய காலத்துல வந்து கொடுக்க முன் வந்தபோது, நான் வெள்ளைக்காரங்கிட்ட பட்டம்லாம் வாங்க மாட்டேன், நான் வந்து பிறப்பால் தமிழன் இந்தியன், அந்த அடிப்படையில நான் இவங்ககிட்ட வாங்க மாட்டேன், அடிமை அரசு கொடுக்கக்கூடிய இதெல்லாம் நான் வாங்க மாட்டேன்னு சொல்லி வெள்ளை அரசு தனக்கு கொடுக்க வந்த பட்டத்தையே சர்பட்டத்தையே வேண்டான்னு மறுத்தவர் soundara pandian nadar. இந்த மாதிரி அவருக்கு ஒரு தெளிவு இருந்தது. அதே மாதிரி காங்கிரஸுக்கு எதிராக அவர் ஒன்றும் பெருசா அந்த கட்டத்துல எதுவும் செய்யல. அவர் முக்கியமான கட்சி தலைவர் என்பது கட்சி ரீதியான முரண்பாடு இருந்த தலைவரை, மற்றபடிக்கு எல்லா தலைவர்களும் மிக நெருக்கமாக இருந்தார் அப்படிங்கிறது தான் வரலாறு. குறிப்பா அவர் வந்து ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சி கழக தலைவராக இருந்தார், மதுரை மாவட்ட ஆட்சி கழக தலைவராக இருந்தார். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சி கழக தலைவராக இருக்கும்போது தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களை வந்து பஸ்ஸுல ஏத்த மாட்டேன்னு சொல்லி பஸ் முதலாளிகள் சொல்லும் போது, மனிதர்களில் உயர்ந்தவர்கள் கிடையாது, தாழ்ந்தவர் கிடையாது, எல்லாம் ஒண்ணுதான். தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களை பஸ்ல ஏத்துறீங்களா, உங்களுடைய பஸ்ஸுடைய ஓட்டுநர் அந்த வண்டி ஓடுற ரூட்டு உரிமத்தை ரத்து பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டி எல்லா மக்களும் ஒன்னா இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில செயல்பட்டவர் சௌந்தர பாண்டியன். அந்த விஷயத்துல அவர் முழுக்க முழுக்க நீதி கட்சியினுடைய முக்கியமான தலைவராக நீதி கட்சியினுடைய கொள்கைகளை சட்டமன்றத்தில் தொடர்ந்து எடுத்து உரைத்து அவருடைய அரசியல் எப்படின்னா 50% நாடார்களுக்கு, மீதி 50% பொதுமக்களுக்குங்கிற அடிப்படையில பல்வேறு பிரச்சனைகளுக்கு வந்து பேசி அதை பெற்று தந்தவர் soundara pandian nadar அவர்கள்.
இப்ப பாத்தீங்கன்னா பாண்டி பஜார்ல சௌந்தர பாண்டியன் அங்காடி அப்படின்னு அவர் பேர் வச்சிருக்காங்க. ஸோ இது எதனால சார்?
அதாவது அவருடைய சாதனைகளுக்கு மகுடம் சூட்டுவதற்காக அண்ணாதுரை அவர்களோட ஆட்சி காலத்தில் தியாகராய நகர் பகுதி இருக்கு இல்லையா, தியாகராய நகர்ங்கிறவர் ஒரு நீதி கட்சியுடைய முக்கிய தலைவர், பனகல் பார்க்குங்கிறது பனகல் அரசர் ஒரு நீதி கட்சியுடைய முக்கிய தலைவர். அந்த அடிப்படையில் அந்த பகுதியில நீதி கட்சியினுடைய முக்கியமான தலைவர்களுக்கெல்லாம் அவருடைய புகழுக்கு பெருமை சேர்க்கும் விதத்துல நிறைய நினைவிடங்கள் உருவாக்கப்பட்டுச்சு. அந்த அடிப்படையில இன்றைக்கு வந்து பாண்டி பஜார் என்று சொல்லப்படுகின்ற டி நகர் தமிழ்நாட்டின் முக்கியமான மையப்பகுதி, தொழில் ஏரியா. அந்த இடத்துக்குடைய முழு பேர் வந்து சௌந்தரபாண்டிய நாடார் அங்காடி தெரு, அதுதான் அதோடைய முழுமையான பேரு. அதை வந்து இவங்க சுருக்கி சுருக்கி இன்னைக்கு வந்து பாண்டி பஜார்னு சொல்லி பேரை இரட்டடி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த பகுதி காவல் நிலையத்திற்கு இன்னைக்கு கூட நீங்க போய் பார்க்கலாம், soundara pandian nadar அங்காடி தெரு காவல் நிலையம் தான் இருக்கு. அதாவது அவர் செய்த சாதனைகளுக்கு மகுடம் சூட்டுற மாதிரி முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் பனகல் பார்க் அங்காடி தெரு காவல் நிலையத்திற்கு முன்னாடி அந்த பனகல் பூங்காவுக்கு முன்னாடி soundara pandian nadar அவர்களுடைய சிலையை 1992 மிக பிரம்மாண்ட முறையில திறந்து வச்சாங்க. அதிமுகவுடைய ஆட்சி காலத்துல முன்னாள் முதல்வர் அம்மா ஜெயலலிதா அவர்கள் திறந்து வச்சாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் தொடர்ந்து பல ஆண்டுகளாக, உதாரணத்துக்கு சொல்லணும்னா பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ், மருத்துவர் ராமதாஸ், இப்படி பல்வேறு தலைவர்கள் இவருடைய புகழுக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி அவருடைய சொந்த ஊரான பட்டிவீரன்பட்டியில அவருக்கு மணிமண்டபம் அமைக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சுட்டு வந்தாங்க. குறிப்பா நாடார் சமுதாயத்துல நாடார் மகாஜன சங்கம், தமிழ்நாடு நாடார் சங்கம் மற்றும் பல்வேறு அமைப்புகள், நெல்லை நாடார் சங்கம், இப்படி பல்வேறு சங்கங்கள் இந்த கோரிக்கை வலியுறுத்தி வரும்போது அவர்கள் இந்த கோரிக்கை நிறைவேற்றுன்னு சொல்லி சென்ற ஆண்டு சொல்லி இது வரைக்கும் ஒரு விஷயம் கூட செய்யல. ஆனால் இந்த திமுக ஆட்சி கருணாநிதி பேர் வைக்கணும்னா மட்டும் உடனடியாக வேக வேகமா செயல்பட்டு வேக வேகமா முடிச்சிடுறாங்க. நீதி கட்சி இன்னைக்கு திமுக இருக்குது அப்படின்னா திமுகவை உருவாக்குவதற்கு அதிக அளவில் பண உதவி செய்து கொடுத்து அண்ணாவை முதல்வர் ஆக்குவதற்கு இந்த மாதிரி விஷயம்லாம் செஞ்சு கொடுத்ததுல முக்கிய பங்கு சௌந்தரபாண்டியனாருடைய பங்கு. சொல்ல போனா திமுக மற்றும் அதன் கட்சிகள் வளர்றதுக்கு காரணம் நாடார்களுடைய பணம், அதாவது இவங்க கொடுத்த நன்கொடை தான் காரணம். இது வரலாற்று குறிப்புல இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். கருணாநிதி எழுதக்கூடிய புஸ்தகங்கள்ல எல்லாம் பதிவுகள் இருக்குது, முரசொலியில கட்டுரைகளா இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் ஒரு நீதி கட்சியின் முக்கிய தலைவராக கட்சி வளர்வதற்கு காரணமாக பொதுமக்களிடம் வந்து சாதி மதம் இன பேதமின்றி எல்லா சமூக மக்களுக்காகவும் உழைத்த ஒரு மகத்தான மக்கள் தலைவருக்கு மணிமண்டபம் கட்டுறதுன்னு அறிவிச்சிட்டு இது வரைக்கும் ஒரு அடிக்கல் நாட்டு விழா கூட வைக்கல அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா அப்படிங்கிறத மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். திமுக ஆட்சி கிட்டத்தட்ட முடிவடைய போகுது. அவங்க இந்த அறிவிப்பு கொடுத்து கிட்டத்தட்ட 6 மாசத்துக்கு மேல ஆகுது. ஆனா அதற்கான இடமும் தேர்வு பண்ணல, எதுவுமே செய்யல. அப்படி இருக்கும்போது இவர்கள் வெறும் விளம்பர அரசியலுக்காக சௌந்தரபாண்டிய நாடாருக்கு நாங்க இதை பண்றோம் அதை பண்றோம்னு சொல்லிருக்காங்க. குறிப்பா சௌந்தரபாண்டிய நாடாருடைய பிறந்த நாளுக்கோ நினைவு நாளுக்கோ திமுகவினரா இருக்கட்டும் மற்றும் அவங்களுடைய முக்கியமான அரசியல் கட்சிகளா இருக்கட்டும், திராவிட கழகம் இருக்கட்டும், இவங்க வந்து ஒரு மாலை அணிவித்து கூட மரியாதை செலுத்துறது கிடையாது. ஆனா கேட்டா நாங்க வந்து நீதி கட்சியிலிருந்து வந்துட்டு இருக்கோம், நீதி கட்சியிலிருந்து வந்ததுதான் திராவிட அமைப்பு, திராவிட அமைப்பு தான் திமுக, இப்படி வந்து பல்வேறு கதைகளை சொல்கிறார்கள். அப்படின்னா நீதி கட்சியினுடைய முக்கியமான தலைவருக்கு நீங்க ஒரு நிகழ்வு, ஒரு அவருக்கு புகழ் சேர்க்க ஒரு சின்ன விஷயத்தை கூட உங்களை செய்யறதுக்கு ஏன் தயக்கம்? அது திரும்பி அறிவிச்சுட்டாங்க. அறிவிச்சும் அதை செய்யலைங்கிறது நாடார் சமுதாய மக்கள் வந்து கடுமையான திமுக மேல அதிருப்தியில இருக்காங்க. அதனால அது உடனடியாக அவர்கள் சரி செய்ய வேண்டும். மேலும் சௌந்தரபாண்டியனை பத்தி சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர். 1921 அவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆகும் போது 7000 பண்ணை நாடார் உறவுமுறை சங்க நிர்வாகிகள் அவருக்கு வந்து ஒரு பாராட்டு விழா நடத்தணும். ஏன்னா தமிழ்நாட்டுல நாடார் சமுதாயத்தை சார்பாக முதல் முதல் சட்டமன்றத்துக்கு நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவருக்கு போறாருன்னு சொல்லி பாராட்டு விழா நடத்தணும்னு கேட்கும் போது அவர் என்ன கேட்கிறாருன்னா, உங்க ஊர்ல பள்ளிக்கூடம் இருக்கான்னு கேட்காரு. இல்ல அப்படின்னு உடனே பள்ளிக்கூடம் இல்லாத ஊருக்கு இந்த பட்டிவீரன்பட்டி சௌந்தரபாண்டியன் வந்து வரமாட்டான், நீங்க முதல்ல உங்க ஊர்ல ஒரு பள்ளிக்கூடம் கட்டுங்கன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பணத்தை அவங்களுக்கு கொடுத்து பள்ளிக்கூடத்தை கட்ட வச்சு அந்த பள்ளிக்கூட திறப்பு விழாவுக்கு தான் அந்த ஊருக்கு போறாரு.
ஆனா அவரே பள்ளி படிப்பை பாதியில நிறுத்திட்டாரு அப்படின்ற.
அவர் பள்ளி படிப்பு பாதியில் அவர் படிச்சது வந்து அவர் மிகப்பெரிய ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் படிச்சது விருதுநகர்ல படிச்சிருக்காரு. அவங்க ஊர் வந்து பட்டிவீரன்பட்டி, பொன்னை பட்டிவீரன்பட்டி, அதுக்கப்புறம் விருதுநகர்ல படிக்காரு. அதற்கு பிறகு அவர் வந்து Chennai கிறிஸ்டின் காலேஜ் தாம்பரத்துல இருக்கு இல்லையா, அதுல வந்து பியூசி படிக்கிறார். பியூசி படிக்கும்போது தொழில் நிமித்த காரணமாக பாதியே படிப்பு நிறுத்திடுவாங்க. அவர் பள்ளி படிப்புலாம் முடிச்சுட்டு காலேஜுக்கு Chennai க்கு வந்து படிக்கிறார். பியூசியில பியூசி படிக்கும்போது கிறிஸ்டின் காலேஜில் படிக்கிறார். இதுதான் அவருடைய வரலாறு. மற்றபடிக்கு இந்த பெரியார் மாதிரி படிக்காம நான் படிச்ச படிப்பு படிப்புன்னு சொல்லி ஊரை ஏமாத்துற தலைவர்களை சௌந்தரபாண்டியனார். அவர் வந்து உண்மையாகவே படித்தவர், அனைவரும் படிக்க வேண்டும் என்று நினைத்தவர். அதற்காக தனது பணம் பல பல லட்சங்கள் பல கோடிகளை செலவு செய்தவர். ஏமாற்று அரசியல்வாதி கிடையாது. அந்த வகையில அவரை போன்ற தலைவர்களுடைய புகழை பாடினாதான் அவங்களுடைய செய்த சாதனைகள் மக்களுக்கு போய் சேரும். அது சேரும்போது நாளைய தலைமுறை வந்து இந்த மாதிரி ஒரு தலைவராக நாமும் உருவாக வேண்டும்ங்கிற எண்ணம் வரும். என்ன சொல்ல போனா பெண் உரிமைக்காக 1936 விருதுநகர்ல மதுரையில மாநாடு நடத்தினாரு. அவங்க பொண்ணுடைய தலைமையில, விஜயாம்பிகை தலைமையில நடத்தினார். முதல் முதலாக அம்பேத்கர் அவர்களை தமிழ்நாட்டுக்கு அழைத்து வந்த தலைவர் soundara pandian nadar அவர். இதெல்லாம் வரலாறு. ஆனால் இங்க வரலாறே வந்து வேற மாதிரி எல்லாம் திசை திருப்பி சௌந்தரபாண்டியனாருடைய புகழை இரட்டடிப்பு செய்ய வேண்டும்ங்கிற நோக்கத்திற்காகவே அவரை பற்றி மக்களுக்கு தெரியக்கூடாதுன்ற வகையில ஏன் திராவிட அமைப்புகள் செயல்படுது அப்படின்னா, சௌந்தரபாண்டிய நாடாரை பத்தி முழுமையாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டா பெரியார் ஈவேரா என்பவர் ஒரு ஏமாற்று பேர்வழி, சௌந்தரபாண்டியனார் செய்த சாதனைகளிலே 10% கூட இவர் செய்யல அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சிருங்கிறதுக்காக சௌந்தரபாண்டியனாருடைய புகழை இரட்டடிப்பு செய்தார்கள். இன்னைக்கு 1915/9/1893 பிறந்தவர். இன்னைக்கு வந்து அவருக்கு 1133வது பிறந்தநாள் வருது, செப்டம்பர் மாசம் 15ஆம் தேதி. ஆனா Chennai யில இருந்த ஒரு சிலையை கூட அந்த மெட்ரோ விரிவாக்கங்கிற பேர்ல எடுத்துட்டாங்க.
அவருடைய பிறந்த நாள் விழாவை யாருமே எங்கேயுமே கொண்டாடுறது இல்லை. அவர் பிறந்த ஊர்ல அந்த ஊர் மக்கள் ஏதோ சும்மா ஒரு சிம்பிளா கொண்டாடுறாங்க. இதே வேற ஒரு தலைவராக இருந்திருந்தால், விளம்பர மாடல் ஆட்சி திமுகவில் உள்ள தலைவராக இருந்திருந்தால் அவருக்கு எந்த அளவுக்கு விழாக்கள் நடத்தப்பட்டிருக்கும், எந்த அளவுக்கு பிரமாண்டமா இருந்திருக்கும். இத்தனைக்கும் அவர் பிறக்கும் போதே மிகப்பெரிய செல்வந்தரா பிறந்த ஒரு தலைவர். அப்படிப்பட்ட தலைவருக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்படுத்தி வருகிறார்கள் திமுகவினர். அவர்கள் உடனடியாக அவருக்கு மணிமண்டபம் கட்டுற வேலையை சீக்கிரம் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
Soundarapandian Nadar அவரோட நீதி கட்சியும் திமுக கட்சியும் ஒன்னா சார்?
நீதி கட்சியையும் திமுகவையும் 100% ஒன்றுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்திய அரசியல் வரலாற்றுல 100% இடஒதுக்கீடு, மக்கள் தொகை அடிப்படையில 100% இடஒதுக்கீடு கொடுத்து அனைத்து சமுதாய மக்களுக்கும் சமத்துவத்தையும் சமூக நீதியும் பெற்று தந்தது சௌந்தரபாண்டிய நாடார் இருந்த நீதி கட்சி. ஆனா இன்னைக்கு திமுகவுடைய நிலைமை என்ன? திமுக வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு உண்மையாகவே சமூக நீதி அடிப்படையில் ஏதாவது செஞ்சிருக்குதா? சமூக நீதி சமூக நீதினு சொல்லிக்கிட்டு ஆட்சிக்கு வரக்கூடிய திமுக தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு ஒரு துணை முதல்வர் அமைச்சர், துணை முதல்வர் பதவி கொடுத்திருக்கா? இல்ல கட்சியில ஒரு முக்கியமான பொறுப்பு அந்த சமுதாய மக்களுக்கு கொடுத்திருக்கா? அப்படி கிடையாது. ஆனா இதே நீதி கட்சி ஆட்சியாக இருந்திருந்தால், சௌந்தரபாண்டியனாருடைய ஆட்சி காலமாக இருந்தா இப்போ வந்து கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதினு வர்ற இந்த மாதிரியான விஷயங்கள் வந்திருக்காது. அங்க வந்து பல தலைவர்கள் இருந்தாங்க, எல்லாருமே தெளிவான தலைவர்கள். ஒரு பிடி ராஜன் அவர்கள் முதலமைச்சராக இருந்தாங்கன்னா அவங்க பையன் முதலமைச்சராக இருக்க மாட்டாரு. அவருடைய வயசுல அவர் செய்த சாதனைக்கு நடுவில் அவருடைய தோழமையா இருந்து செயல்பட்டவர்கள் தான் ஆட்சிக்கு வந்திருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது எந்த வகையிலும் திராவிட மாடல் ஆட்சியும் சௌந்தரபாண்டியனார் இருந்த நம்மளுடைய நீதி கட்சி ஆட்சியும் ஒன்று என்று சொல்லவே முடியாது. இப்ப சௌந்தரபாண்டியனாரை வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதிக்காக அவர் செய்த சாதனைகள் எண்ணற்ற சாதனைகள் இருக்கு. மதுரையில பழ மார்க்கெட் இருந்திருக்கு மிகப்பெரிய அளவுல. அந்த பழ மார்க்கெட்ல கொள்ளையர்கள் வந்து கொள்ளையடிச்சுட்டு போயிருவாங்க, ஒரு பாதுகாப்பும் கிடையாது. அப்போ இவர் என்ன பண்றாருன்னா, லைசன்ஸ் துப்பாக்கி, இவர் பெரிய நிலக்கிழனால இவருக்கு லைசன்ஸ் துப்பாக்கி இருந்ததுனால, அரசியல் ஒரு இன்ஃபுளுன்ஸ் இருந்ததுனால எல்லாத்துக்கும் துப்பாக்கி வியாபாரிகளுக்கு கொடுத்து, எவனா திருட வரனா அவனெல்லாம் சுட்டு கொல்லுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொள்ளையர்களை சுட்டு கொன்று அந்த மக்களுக்கு பாதுகாப்பை, வணிகர்களுக்கு பாதுகாப்பை உறுதி செஞ்ச தலைவர் சௌந்தரபாண்டியனார். இப்போ சௌந்தரபாண்டியனாருடைய முழு பேர் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. அவர் ஊர் வந்து பட்டிவீரன்பட்டி. அவரோட முழு பேர் பாத்தீங்கன்னா ஒரு ஃபுல் லென்த்தா போகும். சோமலிங்க வடிவுள்ள சொக்கலிங்க சர்க்குண சௌந்தரபாண்டியன், இதுதான் அவருடைய முழுமையான பேரு. ஆனால் அவர் வந்து WPS Soundarapandian நாடாருங்கிறது அவர் சொல்றது, அவங்க ஊர் பேரு, அவங்க அப்பா பேரு, தாத்தா பேர்லாம் வச்சு இதை சொல்றாங்க. சௌந்தரபாண்டிய நாடாரும் திமுகவையும் எந்த காலத்திலையும் ஒப்பிட முடியாது. திமுக என்பது முழுக்க முழுக்க நீதி கட்சிக்கு எதிரான செயல்படக்கூடிய ஒரு கட்சி. ஆனா இவங்க வந்து நீதி கட்சி நாங்க வந்து பின்தொடர்ந்து வரோம் பின்தொடர்ந்து வரோம்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவர்களை மட்டம் தட்டுறது, அடுத்தவர்கள் செய்த சாதனைகளை இவங்களா செஞ்சதா சொல்றது, இது எல்லாமே முழுக்க முழுக்க இவங்க வந்து சொல்லிக்கிறது. இப்போ பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்லாம் பாத்தீங்கன்னா நாடார் சமுதாய மக்கள் ஏதாவது ஒரு விஷயத்த போட்டாங்கன்னா உடனே நாடார்கள் வந்து ஒரு காலத்துல தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களா இருந்தாங்க, நாங்க தான் அவங்களுக்கு வந்து உரிமையை பெற்றுக் கொடுத்தோம்பாங்க. இவனுங்களுக்கெல்லாம் நாங்க திருப்பி திருப்பி எத்தனையோ தடவை கேட்டோம், நாடார்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை பட்டியலில் இருந்ததுக்கான ஒரு ஆதாரத்தை கொடுத்து விட்டு நீங்கள் பேசுங்கள் அப்படின்னு சொன்னா இவனுங்க அதை எதுவும் பேசுறது கிடையாது. அதே மாதிரி இவங்க என்ன சொல்லுவாங்க, தென் திருவாங்கூர் சமஸ்தானத்துல 18 சாதிகள் இருந்தது, நாடார்களுக்கு தோல் சேலையே போட உரிமை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை சொல்லுவாங்க. அங்க நடந்தது என்ன அப்படின்னா 17 சாதிகளுக்கு தொடர்ந்து தோல் சேலை போடுறதுக்கு உரிமை இல்லாம நடக்குது. அதெல்லாம் அவங்க ஏத்துக்கிட்டு அரசுக்கு பயந்து மக்கள் வந்து தோல் சேலை போடாம இருக்காங்க. 17 சாதியினர்கள், நம்ம வந்து 17 ஜாதியை பட்டியலிட முடியும், இருந்தாலும் அது நாகரிகங்கிறது பட்டியல் இல்லை. 18வது ஜாதியாக நாடார்கள் மேல போடும் போது நாடார்கள் அதை எதிர்த்து சண்டை போட்டு தோல் சிலை போராட்டத்தை எதிர்த்து 1855 காலத்திலேயே அதை முறியடிச்சிட்டாங்க. ஆனா பெரியாருடைய தாத்தா கூட பிறந்திருக்க மாட்டாரு, ஈவேரோட அப்பா பிறந்திருக்க மாட்டாரு. ஆனா இவனுங்க என்ன ஒரு பொய்க்கதையை வாய்ப்பு சாம சொல்லுவாங்கன்னா, நாடார்கள் வந்து இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய அளவுக்கு ஆனதுக்கு காரணம் திராவிட அமைப்பு, ஈவேரா இல்லைன்னா இவங்களுக்கு சமூக நீதி கிடைச்சிருக்கான்னு சொல்லுவாங்க. பெரியாரோட அப்பாவோ தாத்தாவோ பிறக்கிற காலத்துக்கு பிறக்கிறதுக்கு முன்னாடியே சமூக நீதிக்காக போராடி வெற்றி பெற்றவர்கள் நாடாருங்கிறது வரலாறு. அதன் பின் soundara pandian nadar போன்ற தலைவர்கள்லாம் நாடார் சமுதாயத்தில் உருவாக்கி இப்ப நிறைய பேர் அதே மாதிரி காமராஜர் தான் நாடார் சமுதாயத்தை வளர்றதுக்கு காரணம், அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நாடார்கள் வளர்ந்து விட்டார்கள் அப்படின்லாம் ஒரு பொய்ய இந்த திராவிட அமைப்பினர் தொடர்ந்து பேசிட்டு வராங்க. இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 1880லயே காமராஜரோட சொந்த ஊரான விருதுப்பட்டியில சத்திரிய வித்தியாசாலான்னு சொல்லி ஒரு பள்ளிக்கூடத்தை நாடார் சமுதாயத்தோட உறவின் முறை உருவாக்கிட்டு, காமராஜர் பிறந்து 1903, 15/7/1903, 1880 பள்ளிக்கூடத்தை உருவாக்கியாச்சு. ஆனா இவனுங்க என்ன சொல்லுவானுங்க, காமராஜர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நாடார்கள் கல்வியில உயர்ந்தாங்க, தொழில உயர்ந்தாங்க. தொழில பாத்தீங்கன்னா 1920 காலகட்டங்கள்ல பேங்கே உருவாக்கிட்டாங்க. ஒரு வங்கியே உருவாக்குற அளவுக்கு தொழில் செஞ்சு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க எவ்வளவு தொழில் பண்ணியிருப்பாங்க. ஆனா இவன் 1920ல உருவாக்கிச்சு. அப்போ காமராஜர் ஐயாவுக்கு வயசு என்ன? 17. ஆனா இவங்க என்ன கதை சொல்லுவானுங்க, பொய் கதை.
நாடார்கள் வந்து தொழில முன்னேறதுக்காக காமராஜர். இப்படி பொய்க்கதையில பேசி பேசி பொய்யை மட்டுமே பேசி கல்வி புரட்சி செஞ்சது நாடார்கள் அப்படிங்கிறத இவனுக்கு ஏற்றுக்க மாட்டானுங்க. திராவிட அமைப்புகள் இல்லை என்றால் தமிழ்நாட்டில் யாருமே படிச்சிருக்க மாட்டாங்க, அவர் மட்டும் இல்லை என்றால் இவர் மட்டும் இல்லை என்றால் பொய்க்கதைகளை பேசக்கூடிய இவர்கள் முழுக்க முழுக்க அடுத்தவர்களுடைய சாதனைகளை திருடக்கூடிய மாடல் திராவிட மாடல். எது செஞ்சாலும் சமூக நீதிக்காகவும் சமத்துவத்துக்காக செஞ்சது சௌந்தரபாண்டியனுடைய நீதி கட்சி. இதுதான் வரலாறு. நாடார்கள் என்பவர்கள் உழைப்பால் உயர்ந்த ஒரு சமுதாயம். அதுக்கு ஒரு முன்னோடி தலைவர் soundara pandian nadar. soundarapandian nadar போன்ற பல்வேறு தலைவர்கள் நாடார் சமுதாயத்தில் வருவாங்க. தமிழர் தந்தை ஆதித்தனாரு, Chennai மீட்டு தந்த மாப்போ சிவஞான கிராமணி, கன்னியாகுமரி மீட்டு தந்த குமரி தந்தை மார்சல் நேசமணி நாடார், இப்படி பல்வேறு தலைவர்கள் இந்த சமுதாயத்துல உருவாகி இருக்காங்க. காமராஜர் ஐயா நாடார் சமுதாயத்துல பிறந்தாலும் இந்தியா முழுவதும் போற்றக்கூடிய ஒரு தேசிய தலைவர். ஆனால் தமிழ்நாட்டுல தமிழக மக்களுக்காக பாடுபட்டு பல்வேறு சரித்திர சாதனை படைத்த தலைவர்கள முதன்மையானவர், முக்கியமானவர் ஐயா soundara pandian nadar அவர்கள். இதுதான் வரலாறு. எக்காரை மலைக்கும் மடுக்குள்ள வித்தியாசம் தான் திமுகவுக்கும் நீதி கட்சிக்கும் உள்ள வித்தியாசம். சொல்ல போனா நீதி கட்சியை பத்தி பேசுறதுக்கு திமுகவுக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது, அருகதையும் கிடையாது. பெரியாரே நீதி கட்சியை எதிர்த்து தான் அரசியல் பண்ணவர். அவர் வந்து நீதி கட்சியில போய் அதுக்கப்புறம் சேர்ந்தாரு. நீதி கட்சியில் பல்வேறு சாதனைகள் படைச்சதுக்கப்புறம் அதை சேர்ந்துக்கிட்டு அவர் என்னமோ பெரியார் தான் நீதி கட்சிக்கே எல்லாம் சொன்ன மாதிரி பொய் கதைகள் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி என்ன ஒரு சில பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா, காமராஜருக்கு எதுவுமே தெரியாது, காமராஜரை முதல்வர் ஆக்கினதே பெரியார் தான் அப்படின்னு ஒரு கதை விடுவானுங்க. பெரியார்கிட்ட அப்ப எத்தனை எம்எல்ஏ இருந்தாங்க, அவர் என்னடா பண்ணிட்டு இருந்தாரு, எப்படி அவர் காமராஜர் முதலமைச்சர் கேட்டா எந்த பதிலும் இருக்காது. அதே மாதிரி காமராஜர் சொன்னதை தான் பெரியார் செஞ்சாருன்னு ஒரு கதையை விடுவானுங்க. காமராஜர் ஐயா பிராமண சமுதாயத்தை சேர்ந்த வெங்கட்ராமனை தொழில்துறை அமைச்சர் ஆக்கினாரு. அப்போ அதை வந்து பெரியாரை கேட்டுதான் செஞ்சாரா? முழுக்க முழுக்க பிராமண எதிர்ப்பில் இருக்கக்கூடிய பெரியாரு சொல்றத காமராஜர் கேட்டிருந்தால் எப்படி பிராமண சமுதாயத்தை சேர்ந்த வெங்கட்ராமனை அமைச்சராக இருப்பாங்க? மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். இவர்கள் வந்து முழுக்க முழுக்க பொய்யையும் பொய்யான கட்டுக்கதைகளையும் உண்மைங்கிற போல சித்தரிச்சுட்டு வர்றதா திராவிட மாடல் சாதனை.
சௌந்தரபாண்டிய நாடாரை குறித்து பல சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.